சர்க்குருவே சரணம். ஓம் சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். ஐயா நான் சொல்றத கேளுங்க சாமி. நான் என்ன இது நாலாவது வீடியோ போடுறேன் சாமி, பாருங்க சாமி மக்களே. அதே சமயத்துல என்னுடைய என்னுடைய வீட்டுல என்ன வீட்டுக்காரரும் ஆக்சிடென்ட்ல இந்த மாதிரி ஆகி எனக்கு வந்து வீடியோ போடணும் அது போடணும்ன்றெல்லாம் எனக்கு ஒரு ஆசை இல்லை. நம்ம பேரம்பேத்தி பிள்ளைகளோட நம்ம வீட்டுல இருக்கோம், எந்த இடத்துக்கு வேணாம். சாமி இல்லையா அன்னைக்கு அந்த அடுத்த வைக்கிறோம். சாமி அன்னைக்கு எங்களுக்கு செஞ்ச அற்புதங்கள் அதை பத்தியும் பேசணும்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு இப்ப வேணாம், நம்மளுக்கு போதும் அப்படின்றது மாதிரி விட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து கலசம் வீடியோக்காரங்க வந்து வீட்டுல எடுத்துட்டு போனாங்க. அப்ப எல்லாத்தையும் கேட்டு எங்க வீட்டுல எல்லாம் கேட்டுட்டே எடுத்தாங்க. அப்ப வந்து முப்பது லட்சம் பேர் பாக்குறாங்க, நல்லா இருக்குமான்னு சொல்லிக்கிருந்தாங்க. அப்புறம் சாமி எல்லாம் தப்பு சாமி எடுக்க சொல்லி எடுக்க சொல்லி என்கிட்ட வந்து கனவுல சொல்லிக்கே இருந்தாரு. எப்பா நீ எவ்வளவு காசு ஓடினாலும் கூட கொடுத்துறேன், நீ எடுத்துருப்பா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எடுத்துட்டாங்க. எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்ப எல்லாரும் ஜீவசமாதி போனா நீங்க ஏமா நீங்க இறந்துட்டீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க, நீங்க என்னம்மா உயிரோட இருக்கீங்களா அப்படின்னு இடும்பன்மலை எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் சொல்லும் போதே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என்னடா நம்மளை என்ன இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்றாங்க, யார் சொன்னது இதை பத்தி? நம்ம இருக்கும் போதே இறந்துட்டாங்கன்னு எனக்கு நான் ஆள் இல்லையா, யாருமே இல்லையா, நான் ஒரு அனாதையா அப்படின்றது மாதிரி எனக்கும் வேற ஆயிரம் பேர் இருப்பாங்க, என்ன எப்படி இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படின்றது மாதிரி எனக்கு அங்க இடுவமலைக்கு போனா நீங்க இறந்துட்டீங்க, என்னம்மா நீங்க இப்போ வந்திருக்கீங்க, நீங்க என்ன அன்னதானம் போடுறீங்க அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. இடுவமலையில அன்னதானம் மூணு தடவை போட சொன்னாரு. போடும் போது ஆளு எல்லாரும் மொத்தம் சேரும் போது நீங்க இறந்துட்டீங்க, எப்படி அன்னதானம் போடுறீங்க இப்படி கேக்குறாங்க. எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப வேதனை ஆயிடுச்சு சாமி. அப்புறம் சாமிகிட்ட சொல்லி அழுகிறேன். என்ன சாமின்னு அங்க இடுவமலையில சாமி பன்னெண்டு மணி பூசை நடந்த பிறகு நேரா போய் மேல நின்று அழுகிறேன். அப்ப சாமி மேல இருந்து பூ விழுகுது, எல்லாருமே பாக்குறாங்க.
இடும்பா போற்றி, கணபா போற்றி, கந்தா போற்றி, அயனானே போற்றி, ஓம் நமச்சிவாய.
அம்மா உங்களை யாருமே சொன்னாலும் அவங்களுக்கே அது நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, சாமி உங்க மேல இருந்து பூ போட்டுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பூ கொடுக்குறாரு பாருங்க வலது கையில.
விட்டுட்டு இப்ப இந்த வீடியோவை பழையபடிக்கு எனக்கு சாமியை பத்தியும் என்னைய பத்தி மட்டும்தான் இதை பேச போறேன். எந்த கோயிலை பத்தியோ எதை பத்தியோ யாரை பத்தியும் நான் பேச போறதே இல்லை. நான் யார் யார் இருந்தாங்க நான் சாமிகிட்ட இருக்கும்போது அதை மட்டும் நான் காய்ப்பேன். அதான் என்னுடைய சத்திய வாக்கு சாமி. சத்தியம் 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 இதான் சாமி. ஏன்னா எனக்கு வந்து என் மனவேதனையை வந்து சாமி தான் அந்த இறந்துட்டாங்கன்னு சொல்றத மனவேதனை அவர் தான் பார்க்கணும். என்னால மனசு தாங்க முடியாத வேதனை. வீட்டுக்கு எனக்கு வாக்கு இந்த வேதனையில இருக்கிற நான் இந்த வீடியோவுக்கெல்லாம் நான் போடணும்னு எனக்கு ஆசை இல்லை. நான் இந்த போடுறேன் சாமி, மக்கள் எல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லபடியா செய்யுங்க சாமி. அவ்வளவுதான் சாமி.